இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் Fast Track taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
திமுக அதிமுகவுக்கு மாற்று மக்கள் நீதி மய்யம் தான் என தேர்தல் அரசியலில் குதித்த நடிகர் Kamalhassan தனது நிலைப்பாட்டிலிருந்து தற்போது மாறியிருக்கிறார். இதன் காரணமாக அதிருப்தி அடைந்த அக்கட்சி நிர்வாகிகள் ஒவ்வொருவராக வெளியேறி வரும் நிலையில் நேற்று மாணவர் அணி தலைவர் சங்கர் ரவியும் ராஜினாமா செய்ததோடு கட்சியில் உள் அரசியல் இருப்பதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே கட்சியை ஆரம்பித்து சில தேர்தல்களில் போட்டியிட்டு இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டப்பேரவை தேர்தலில் படுதோல்வியை சந்தித்தது மக்கள் நீதி மய்யம். சில தொகுதிகளில் கௌரவமான வாக்குகளை பெற்றாலும் கட்சியின் தலைவரான Kamalhassan கோவையில் பாஜகவிடம் வீழ்ந்தார். இதையடுத்து ஊரக உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல்களிலும் பாஜக சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் கூட வெற்றி பெற்ற நிலையில் மக்கள் நீதி மய்ய வேட்பாளர்கள் குறிப்பிடத்தகுந்த அளவு வெற்றியை பெறவில்லை. அதற்கு அடுத்த நாட்களிலும் தீவிர அரசியலில் ஈடுபடாத Kamal Thug Life, Indian two, Bigg Boss உள்ளிட்ட சினிமா சார்ந்த நிகழ்வுகளில் கவனம் செலுத்தி வருகிறார். மேலும் அறிக்கை ட்விட்டரோடு நின்றுவிட்டது அக்கட்சியின் அரசியல். தொண்டர்களை சந்திப்பது, பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம் என அரசியல் களத்திற்கு தேவையான எதையும் Kamalhassan மேற்கொள்ளாததால் பல மாவட்ட செயலாளர்கள் சோர்வடைந்துள்ளனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல், அதற்கு பிறகு நடந்த ஊரக நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல்களிலும் Kamalhassan இன் மக்கள் நீதி மய்யம் கட்சி அடுத்தடுத்து படுதோல்வியை சந்தித்த நிலையில் அக்கட்சியில் இருந்த பத்மபிரியா, மகேந்திரன் உள்ளிட்ட பலர் கட்சியிலிருந்து விலகி திமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகளில் இணைந்தனர். இந்நிலையில் திமுக அதிமுகவுக்கு மாற்று இடமும் இல்லை, வலதும் இல்லை, மையமே மையத்தின் கொள்கை என முழங்கிய Kamalhassan காங்கிரசோடு இணக்கம் காட்டியதோடு அதற்கு பிறகு தற்போதைய மக்களவை தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணியில் இணைந்துள்ளார். அதே நேரத்தில் மக்களவைத் தேர்தலில் அந்த கட்சிக்கு போட்டியிட சீட்டு ஒதுக்கப்படாத நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடிகர் Kamalhassan உக்கு மாநிலங்களவை தேர்தல் சீட்டு வழங்க முடிவு செய்தது கூட்டணி. இதற்காக திமுக கூட்டணியை ஆதரித்து தமிழகம் முழுவதும் Kamalhassan பத்து தொகுதிகளில் பிரச்சாரம் செய்தார். இந்த நிலையில் இந்த தேர்தலில் போட்டியிடாததால் மேலும் சில மக்கள் நீதி மய்யத்தின் மாநில நிர்வாகிகள் அதிருப்தியில் இருந்ததாக கூறப்படுகிறது. அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அந்த கட்சியின் மாநில செயலாளரும் மாநில தலைமை நிலைய பரப்புரையாளருமாக இருந்த அனுஷா ரவி கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலும் இருந்து விலகுவதாக அறிவித்ததோடு பாஜகவிலும் தன்னை இணைத்துக் கொண்டார். இந்த நிலையில் நேற்று மாணவர் அணி தலைவர் சங்கர் ரவியும் ராஜினாமா செய்ததோடு கட்சியில் உள் அரசியல் இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
ஃபாஸ்ட் ட்ராக் இருபத்தி நான்கு ஆண்டு அனுபவம், இருபத்தி நான்கு நகரங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.